கண்மூடி கண் திறக்கும் நேரத்திற்குள் தங்கையை தரதரவென்று இழுத்து கொண்டு சென்று அங்கே நின்றிருந்த குதிரைகளில் ஒன்றில் அவளை தூக்கி உட்கார்த்தி வைத்து தானும் தாவி ஏறிக்கொண்டான். புரவி பறந்தது. அது கிளப்பிய புழுதி கெட்டியான பழுதா போல கண்களை மறைத்தது. பிடியுங்கள் அவர்களை, கட்டளையிட்டேன் என் வீரர்களுக்கு
கொஞ்சம் இருங்கள் இளவரசே.
என்றார் பாகவத மேள நாடகக் குழுவின் தலைவர். என்ன?
தாங்கள் ராஜகுமாரர், நாளை சாம்ராஜ்யத்தின் பேரரசராக வரக்கூடியவர்.
அதனால்
அதனால் முறை தவறான செயலில் இறங்கக்கூடாது. தந்தையோ மூத்த மகனோ மனமுவந்து பெண்ணை கன்னிகாதானம் செய்து கொடுக்க வேண்டும். அதுதான் சாஸ்திரம், அதுதான் சம்பிரதாயம். அவர்களுக்கு இஷ்டமில்லாத போது பலவந்தமாக பெண்ணை அழைத்து கொண்டு போவது தப்பு. சக்கரவர்த்தியின் குடும்பத்தினரே அப்படி செய்தால் பாமர மக்களுக்கு தவறான முன்னுதாரணம் காட்டுவதாக ஆகிவிடும்.
கிராமத்து இளைஞர்களில் சிலர்
நீங்கள் சும்மா இருங்கள் ஐயா. சாஸ்திரமாவது சம்பிரதாயமாவது.
காதலின் வேகத்தை புரிந்து கொண்ட இளம் ரத்தம். நான் பெருமூச்சு விட்டேன். எத்திராஜனும் சின்னாதேவியும் சென்ற திசையில் ஒரு புள்ளி கூட இப்போது தென்படவில்லை. மறைந்தே போனார்கள். தலைநகரிலிருந்து வந்திருந்த வீரர்களுக்கு ஆத்திரமான ஆத்திரம். தங்கள் கண்ணெதிரில் இளவரசருக்கு அவமரியாதை நடப்பதாவது சீவ வேண்டாமா அவன் தலையை என்று எண்ணி என் உத்தரவுக்காக காத்திருந்தார்கள். நான் குழம்பி நின்றேன். அப்பாஜியின் அவசர அழைப்பு முக்கியமா, காதலியை மீட்பது முக்கியமா என்று யோசித்தேன். இறுதியில் அப்பாஜியின் செய்திக்கு மதிப்பு கொடுப்பதுதான் மேல் என்று முடிவுக்கு வந்தேன். என் மூட்டையில் இருந்த ஒரு தங்க காப்பை எடுத்து மணமகனின் கையிலே அணிவித்து கிராம அதிகாரியின் ஆட்களிடம், இவர்கள் திருமணத்துக்கு எந்த தடையும் விதிக்காதீர்கள், இது என் ஆணை என்று கண்டிப்புடன் கூறிவிட்டு தாய்மார்கள் பெரியோர்களின் ஆசியும் இளம் வயதினரின் வணக்கத்தையும் பெற்றுக்கொண்டு என் குதிரையில் ஏறிக்கொண்டேன். போர் வீரர்களின் குதிரைகளில் ஒன்றைத்தான் எத்திராஜன் எடுத்துக்கொண்டு போயிருந்தான். அவர்கள் வேறு குதிரைக்கு ஏற்பாடு செய்து கொண்டார்கள். நானும் சின்னாதேவியும் குலவி மகிழ்ந்து ஓடி விளையாடிய வீட்டை கடைசி முறையாக பார்த்துவிட்டு பெருமூச்சுடன் கிளம்பினேன். சாதாரண மனிதன்தான் அழலாமே ஒழிய இளவரசர்கள் என்பவர்கள் இரும்பு இதயத்தோடு இருக்க வேண்டும் என்று காட்டிக்கொள்பவன் போல தலையை நிமிர்த்தி கொண்டு குதிரையை தட்டிவிட்டேன். ஆனால் இதயமாவது இரும்பாக ஆவதாவது? அது மெழுகிலே செய்யப்பட்ட முட்டாள் பொருள், ஈரக் களிமண்ணிலே பிசைந்த கோழை பிறவி.
அது உருகியது, கரைந்தது. கிராம பாதையிலிருந்து பிரிந்து நகர பாதைக்கு வந்து சேர்ந்தபோது குதிரையை நிறுத்தினேன். அது நார்ச்சந்தி. 4 திசைகளில் சாலைகள் பிரிந்தன. சின்னாதேவி, என் கண்மணியே, எந்த சாலையில் உன் அண்ணன் உன்னை கொண்டு போனான்? அந்த இடத்தை விட்டு நகரவே என்னால் முடியவில்லை. நான் ஏதோ வழி தெரியாமல் திகைக்கிறேன் என்று நினைத்து விட்டார்கள் என்னுடன் வந்த 2 வீரர்களும்.
இளவரசே,
நாம் இந்த சாலையில் செல்ல வேண்டும் இளவரசே.
அதுதான் பயணத்தின் போது அவர்கள் பேசிய கடைசி வார்த்தை. அதன் பிறகு வாயே திறக்கவில்லை. எது கேட்டாலும்
மன்னியுங்கள் இளவரசே.
எதுவும் பேச வேண்டாம் என்பது மகாபிரதானியின் கட்டளை.
என்று மட்டுமே கூறிவிட்டு மௌனியானார்கள். 2 நாள் பயணத்திற்கு பிறகு தலைநகரை நெருங்கினோம். 7 கோட்டை வாசல்களில் முதலாவது வாசலை அடைவதற்கு சிறு தூரம் முன்னால் ஒரு சத்திரத்தில் இறங்கினோம். படை வீரர்கள் என்பதை தெரிந்து கொண்ட சத்திரத்து தலைவர் சௌகரியமான அறையை சுத்தம் செய்து தந்தார். கதவை உள்புறம் தாழிட்ட பின்னரே ஒரு படை வீரன் சொன்னான்.
இளவரசே, சக்கரவர்த்தி, அதாவது தங்கள் தமையனார் மிகவும் உடல்நிலை கெட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறார்.
திடுக்கிட்டு போனேன். இதை அப்போதே சொல்வதற்கென்ன? உடனே நான் அண்ணனை போய் பார்க்க வேண்டும் என்று எழுந்து கொண்டேன்.
இல்லை இளவரசே, தங்களை மகா பிரதானி நேரே தமது இல்லத்துக்கே வரச் சொல்லியிருக்கிறார். அதுவும் மாறுவேடத்தில்.
என் திகைப்பு மேலும் அதிகரித்தது. ஏன் ஏன்
மீண்டும் மன்னிக்க வேண்டும் இளவரசே, அதை எங்களிடம் முதலமைச்சர் சொல்லவில்லை.
என்றவன் குதிரையின் முதுகிலே வைத்திருந்த மூட்டையை எடுத்து வந்து பிரித்து,
இதில் மாறுவேடத்துக்கான பல வகை உடைகள் இருக்கின்றன. தங்கள் விருப்பம் போல் அணிந்து கொள்ளலாம்.
மேலும் மேலும் கேள்வி கேட்டு அவர்களை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்த நான் விரும்பவில்லை. கண்ணாடியில் முகத்தை பார்த்து கொண்டேன். சிறிது யோசனை செய்தேன். வருத்தமுடன் ஒரு தீர்மானத்துக்கு வந்தவனாக, சரி, முதலில் இதை மழித்து விடு என்று என் மீசையை காட்டினேன். தலைநகருக்குள் என்னை அடையாளம் காட்டக்கூடியது அந்த ராஜகம்பீரமான இளம் மீசைதான். சாம்ராஜ்யத்திலேயே அந்த மாதிரி யாருக்கும் கிடையாது என்று அடிக்கடி பெருமையுடன் நினைத்துக் கொள்வேன். அதை இழப்பது பெரிய தியாகம். ஆனால் வேறு வழி இல்லை. ஒருவன் கத்தி எடுத்து வந்து மீசையை சுத்தமாக மழித்தான். கண்ணாடியில் மறுபடி பார்த்து கொண்ட போது என் முகம் எனக்கே அடையாளம் தெரியவில்லை, பிடிக்கவும் இல்லை. அவர்கள் கொண்டு வந்திருந்த மூட்டைகளிலிருந்து தேவையானதை எடுத்து மாறுவேடம் அணிந்து கொண்டேன்.
எங்களுக்கு விடை கொடுங்கள் இளவரசே.
மூவரும் சேர்ந்து வர வேண்டாம் என்று முதலமைச்சர் கூறியிருக்கிறார். நாங்கள் முன்னே போகிறோம், பிறகு தாங்கள் வரலாம்.
தலை அசைப்பின் மூலம் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தேன். பிறகு ஞாபகம் வந்தது. என் குதிரையையும் அழைத்து போங்கள்.
வெகு தூரம் நடக்க வேண்டியிருக்கும் இளவரசே.
எனக்கு நடக்கிற வயதுதான். அவர்கள் போய்விட்டார்கள். சற்று முன் சாதாரண கிராமத்தானைப் போல அறைக்குள்ளே சென்றவன் சரிகை தலைப்பாகையும் வெண்பட்டு கச்சமும் பட்டு அங்கியும் நீண்ட துப்பட்டாவும் கழுத்திலே முத்துமாலையும் காதில் குண்டலங்களுமாக கையிலே பெரிய தடியுடன் மகா பண்டிதனாக உருமாறி வெளியே நடைபோடுகிறானே என்று சத்திரக்காரர் தலையை சொரிந்து கொண்டு நிற்கையில் நான் வித்யா கர்வத்தினால் தலைகனத்த புலவர் பெருமான் போல ஆகாயத்தை நோக்கி முகத்தை நிமிர்த்தி கொண்டு நடந்தேன். நகருக்குள் நுழைந்து 6 கோட்டை மதில்களை கடந்து 7வதான அரண்மனை வளாகத்தை அடையும் வரை வழியெங்கும் என்னை பார்த்தவர்கள் நின்று தலை குனிந்து வணக்கம் செலுத்தினார்கள். விஜயநகர பேரரசில் வேறு எதற்கு குறைவு இருந்தாலும் அறிஞர்களுக்கு தரும் மரியாதைக்கு குறைவு இல்லை என்பதை அறிந்து பெருமை ஏற்பட்டது. இதே நான் ரத கஜ துரக பதாதிகள் புடைசூழ பல்லக்கில் இளவரசனாக பவனி வந்திருந்தால் கூட மக்கள் இத்தனை மதிப்பு தந்திருப்பார்களா என்று எண்ணிக்கொண்டேன். எந்த ஆபரணமும் அழிந்து போகக்கூடியது என்றும் அழியாதது கல்வி அறிவு என்னும் ஆபரணம்தான் என்ற பொருள்பட ஷீயந்தே அகில பூஷணானி சததம் வாக்பூஷணம் பூஷணம் என்று பர்த்ருஹரி தமது நீதி சதகத்தில் கூறியதை நினைத்து கொண்டேன். அப்பாஜியின் மாளிகை வாசலில் நின்று வாசல் காப்போரிடம், திம்மராசு இருக்கிறாரா? உள்ளே வாருங்கள் ஐயா என்று பணிவோடு அழைத்துச் சென்றான் வாசற் காப்போன். அப்பாஜியின் மாளிகையில் கவிஞர்களுக்கும் அறிஞர்களுக்கும் மட்டும் தாழ்பால் கிடையாது. இரவு பகல் என்று காலபேதம் கிடையாது. ஏனெனில் அப்பாஜியே சிறந்த கவிஞர், பல நூல்களை இயற்றிய அறிஞர். மெத்தென்ற ஆசனத்தில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தேன்.
யார் வந்திருப்பது
என்று கேட்ட வண்ணம் அப்பாஜி வந்தார். தாங்கள்தான் திம்மண்ணராசு என்ற கவிஞரா?
தாங்கள்?
நான் கவிராஜன். நீர் மகா பிரதானியாக இருக்கலாம், விஜயநகர பேரரசின் பிரதம மந்திரியாக இருக்கலாம். ஆனால் அகஸ்திய ரிஷியின் பால பாரதத்துக்கு நீர் வியாக்கியானமாக எழுதியுள்ள மனோரமா என்ற நூலில் சொல் குற்றம் பொருள் குற்றம் மறைந்திருப்பதை மன்னிப்பதற்கில்லை. அதை பற்றி உம்முடன் விவாதம் செய்யவே பரசுராம கஷேத்திரம் என்ற கீர்த்தி வாய்ந்த கேரள தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறேன். அருகில் இருந்த சேவகர்களை போகும்படி பணித்தார் அப்பாஜி. பிறகு என்னை நோக்கி,
<laughs> ஊர் ஊராக பயணம் செய்து கொண்டிருந்த போதிலும் இளவரசருக்கு அடியேனின் நூலை படிக்க நேரம் இருந்தது ஆச்சரியம்தான்.
<laughs> நான் சிரித்து விட்டேன். என் வேடம் அவரிடம் பலிக்கவில்லை என்பது தெரிந்ததும். ஆனால் அடுத்த வினாடியே கவலை பிடித்து கொள்ள, சக்கரவர்த்தி உடல் நலம் இல்லாதிருக்கிறாராமே, உடனே நான் என்றவாறு எழுந்து கொண்டேன் என்று உதட்டின் மேல் விரல் வைத்து எச்சரித்தார் அப்பாஜி. என் தோளை அழுத்தி உட்கார்த்தினார். அதன் பிறகே என் கண்களை குருடாக்கி சிறையில் அடைக்கும்படி என் தமையனார் புஜபல வீர நரசிம்மர் பிறப்பித்துள்ள ரகசிய கட்டளை பற்றி தணிந்த குரலில் தெரிவித்தார். என் செவிகளையே என்னால் நம்ப முடியவில்லை. இப்படி கூடவா ஒரு சகோதரனுக்கு கொலை உணர்ச்சி வரும்?
பெரிய ராணிக்கு மட்டும் தங்கள் வருகையை தெரிவிக்கிறேன். வேறு யாருக்கும் இப்போது தெரிய வேண்டாம்.
அதன் பிறகு நான் அவருடைய மாளிகையில் மறைந்து வாழ்ந்திருந்ததையும் அவர் என்னை சக்கரவர்த்தியாக ஆக்கியதையும் ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன். ஆனால் அந்த ஒரு மாத காலம் நான் பட்ட வேதனை யாரிடம் என் தவிப்பை சொல்வேன்? புலவர் என்ற போர்வையிலேயே இருந்ததால் சின்னாதேவியை அங்கே போய் தேடு, இங்கே போய் தேடு என்று யாரையும் ஏவ முடியவில்லை. அப்பாஜியிடமும் சொல்ல முடியவில்லை. ராஜாங்க பொறுப்புகள் மூட்டை மூட்டையாக காத்திருக்கும் போது காதலாவது ஒன்றாவது என்று அவர் நினைப்பார். சிறப்பாக மகுடாபிஷேகம் நடத்த வேண்டுமென்று அப்பாஜியும் மற்ற அமைச்சர்களும் விரும்பினார்கள். வேண்டாம் என்று கூறிவிட்டேன். தமையனார் காலம் சென்ற கொஞ்ச காலத்துக்குள் எதற்காக ஆடம்பரம் என்று. சக்கரவர்த்தியாக பதவியேற்றதும் நான் செய்த முதல் காரியம் யாருக்குமே தெரியாமல் என் அந்தரங்க ஒற்றர்களை அனுப்பி சின்னாதேவியையும் எத்திராஜனையும் கண்டுபிடிக்கும்படி சொன்னதுதான். ஆனால் ஒற்றர்கள் கொண்டு வந்த செய்தியெல்லாம் காணோம் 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 என்றுதான். இதற்கு நடுவே பாமனி சுல்தான்களின் தொல்லைகள், சிற்றரசர்களின் கிளர்ச்சிகள், பாளையக்காரர்களின் சதி வேலைகள் முதலியவற்றை முறியடிப்பதிலும் பெரியவர்களிடம் ராஜ நீதிகளை கற்பதிலும் காலம் ஓடிக்கொண்டிருந்தது. அமைச்சர்களிடம் ஆலோசனை கேட்டு கல்யாண வரி போன்ற அநியாயங்களை களைந்து சீர்திருத்தங்கள் புகுத்தினேன். எனக்கு எப்போது திருமணம், எந்த ராஜ குடும்பத்திலிருந்து பெண் வரப்போகிறாள் என்று பொதுமக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். தாயும் அமைச்சர்களும் கவலையுடன் காத்துக் கொண்டிருந்தார்கள். முதலில் சின்னாதேவி இருக்குமிடம் தெரியட்டும் என்று உறுதியுடன் இருந்தேன் நான். சாம்ராஜ்ய பொறுப்பினால் சின்னாதேவியையும் அவளுக்கு கொடுத்த வாக்கையும் மறந்து விடுவோமோ என்று எனக்கே கூட சில சமயங்களில் பயம் ஏற்பட்டது. ஆனால் சின்னாதேவி இதோ பக்கத்திலே தலைநகரிலேயே இருந்திருக்கிறாள் என்று இப்போது தெரிந்துவிட்டது.
இனி அன்னையின் சம்மதத்தை பெற்று சின்னாதேவியின் கையை பற்ற வேண்டியதுதான் பாக்கி என்று நான் எண்ணியிருந்த சமயம் அவர் ஸ்ரீரங்கப்பட்டணத்து மன்னனின் குமாரியை எனக்கு மணமுடிக்க நிச்சயித்திருப்பதாக சொல்கிறார். நடுராத்திரியை அறிவிக்கும் கண்டாமணி உச்சி மண்டபத்திலிருந்து ஒலித்தது. பழைய நினைவுகளின் உறுத்தல்களினால் நான் உறங்காமல் விழித்துக் கொண்டிருப்பதை அப்போதுதான் உணர்ந்தேன். 4 வருடங்களாக தேடிக்கொண்டிருக்கும் சின்னாதேவி இதோ தலைநகருக்குள்ளேதான் இருக்கிறாள், அரண்மனைக்கு பக்கத்திலேதான் இருக்கிறாள் என்பதை அறிந்த பிறகு எப்படி உறக்கம் வரும்? பஞ்சனையிலிருந்து எழுந்து உடை அலங்காரங்களை மாற்றிக்கொண்டேன். ரகசிய பாதை மூலம் அரண்மனையை விட்டு புறப்பட்டேன். நேற்று அவள் நடனமாடிக் கொண்டிருந்த விட்டல சுவாமி கோவிலை நோக்கி நடந்தேன். மாதங்க பர்வதத்தின் வடகிழக்கு திசையிலே இஷ்டம்போல் இறைந்து கிடக்கும் பாறைகளை கடந்து சீற்றம் வரும்போதெல்லாம் கரையை மீறி பாய்ந்து திரும்பிச் செல்கையில் விட்டுச் செல்லும் துங்கபத்ரா நதியின் பாதச் சுவடுகளை பார்த்த வண்ணம் சென்றேன். கோவிலுக்கு அருகிலே நாட்டியக்காரிகள் வீதி இருக்கிறது. சின்னாதேவி அந்த வீதியில்தான் இருப்பாள் என்று எனக்குள் ஒரு ஊகம். தெரு நிசப்தமாக இருந்தது. ஆனால் அரண்மனையிலிருந்து புறப்பட்டது முதல் யாரோ என்னை பின்தொடர்ந்து வருவது போல ஒரு பிரமை தோன்றிக்கொண்டே இருந்தது. எனினும் நான் திரும்பி பார்க்கவில்லை. நான் எங்கு சென்றாலும் ஒரு வீரன் என் பாதுகாப்புக்காக எனக்கே தெரியாமல் என்னை பின்தொடர வேண்டும் என்பது அப்பாஜியின் கட்டளை. அதன்படி அரண்மனை ஆட்களில் ஒருவன்தான் வந்து கொண்டிருக்கிறான் என்று நான் நினைத்தேன். அப்படியல்ல என்று பிற்பாடு தெரிந்தது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமல்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.